Chinna Marumagal serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் வந்து சேது இருக்காங்க. தமிழ் வந்து என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கா, அவளுடைய நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு நான் நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கிட்டால் மட்டும்தான் தமிழும் நானும் சேர்ந்து வாழுவோம். எனக்கு தாமரை மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து அவங்களுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி, அப்பா நான் வந்து மாமாவுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கேன், அந்த நம்பிக்கை வீண் போகாது இல்லப்பான்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. தமிழர், நீ எதுக்காக கவலைப்படுற? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், நீ கவலைப்படாமல் இரு, எப்படியும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன். உன் அப்பா மேலே உனக்கே நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பா நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, எனக்கு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. ஏன்னா தாமரையும் சரி அவளுடைய அம்மாவும் சரி எப்படிப்பட்டவங்கன்றது உனக்கு தெரியாதா? எப்படியாவது இந்த கல்யாணத்தை இவங்க நிறுத்திடுவாங்க, அதை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவங்களும் ஏதாவது ஒரு பிளான் போடுவாங்க, அதை தான்ப்பா நான் யோசிக்கிறேன்றாங்க. அவங்க கிரிமினல்னா அவங்கள விட பல மடங்கு கிரிமினல்னா என் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் விட்டுருவேனா என்ன? கண்டிப்பாக விட மாட்டேன், நீ கவலைப்படாமல் இரு. எப்படியும் சேதுக்கும் அந்த தாமரைக்கும் கல்யாணம் நடக்கவே நடக்காது. அது மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு ஓட ஓட துரத்தல என் பேரை நான் மாற்றிக்கிறேன்னு சொல்லி ரொம்பவே கோபமாக பேசிட்டு இருக்காங்க. இப்போ தமிழோட அப்பா என்ன உண்மையை கண்டுபிடிச்சி இந்த கல்யாணத்தை நிறுத்துவாங்க. தாமரையோட சுயரூபம் சேது குடும்பத்துக்கு தெரிய வருமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.